நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் நதிகளை பாதுகாக்கவும் மழை வேண்டியும் காசியில் நடப்பது போன்ற பாலார் நதிகளுக்கு புஷ்பகரணி சிறப்பு பூஜைகளை செய்து மங்கள தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதிகளில் அமைந்துள்ள பாலாற்றங்கரையில் பாலாறு திருவிழா, ரத யாத்திரை மற்றும் ஆரத்தி திருவிழாவை முன்னிட்டு அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம், உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் மற்றும் ஆற்காடு பாலாறு பப்ளிக் ட்ரஸ்ட் ஆகியவை இணைந்து நடத்தும் பாலார் பெருவிழா மூன்றாம் ஆண்டு ரத யாத்திரை நிகழ்வை ரத்தினகிரி அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகனடிமை மற்றும் கலவை சச்சிதானந்தா சுவாமிகள் ஆகியோர் சிறப்பு பூஜைகளை செய்து தீபாராதனைகளை காண்பித்து தொடங்கி வைத்தனர். மேலும் நதிகளை பாதுகாக்கவும் புனிதப்படுத்தவும் வலியுறுத்தி வேப்பூர் பொன்னியம்மன் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர்.